அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சிந்துவெளி நாகரிகம், இதை நம்ம ஆறாவது புக்கில் இருக்குது, அதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, முதல்ல சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. காலக்கோடு, உலகில் தொன்மையான நாகரிகங்கள், அதை பற்றி நம்ம பார்க்குறோம். என்னென்னா மெசபடோமியன் நாகரிகம் ஃபஸ்ட்டு, அடுத்தது எகிப்து நாகரிகம், அப்புறம் சிந்துவெளி நாகரிகம், அதுக்கப்புறமா தான் சீன நாகரிகம் வருது. அப்போ மெசபடோமியன் நாகரிகம் எங்கே வருது? மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும், மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும். எகிப்து நாகரிகம் மூவாயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும், ரெண்டுமே நூறு தான். மூ மூவாயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும். சிந்துவெளி நாகரிகம் மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். அடுத்து சீன நாகரிகம் ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், இதெல்லாம் என்னது? நதிக்கரை நாகரிகங்கள் அப்படின்றாங்க. அடுத்தது வாங்க பாடத்துக்கு போகலாம். இது காலத்தை கோ காலக்கோடு வச்சுருக்காங்க, எழுதியிருக்காங்க. மக்கள்லாம் ஏன் நதிக்கரையில் குடியிருந்தாங்க அப்படின்றாங்க. ஏன்னா அங்கே தான் வளமான மண் இருந்திருக்கு. ஆறுகளில் பாயும் தண்ணீர் குடிப்பதற்கு, கால்நடை தேவைக்கு தேவைக்கு நீர்ப்பாசனத்துக்கெல்லாம் பயன்பட்டது. போக்குவரத்துக்கு ஏற்ற வழிகளாகவும் இருந்திருக்கு. ஹரப்பா புதையுண்ட நகரம். ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் அப்படின்ற ஆங்கிலேயர் தான் விவரி விவரித்திருக்கார். என்னன்னு அப்படி என்ன சொன்னார் சார்லஸ் மேசன் அப்படின்னா, அவர் கிழக்கிந்திய கம்பெனியில் படை வீரர், அவர் ஒரு ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சியாளர். அவர் தற்போது பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியை பார்வையிட்டும் போது சில செங்கல் திட் திட்டுகள் இருப்பதை கண்டார். பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது என குறிப்பிட்டார். இதுதான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்று ஆகும். அப்புறமா கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் பொறியாளர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, லாகூர்லேருந்து கராச்சிக்கு ரயில் பாதையை அமைக்கிறாங்க. அப்போ நிலத்தை தோண் தோண்டும் போது நிறையா சுட்ட செங்கற்களை இருக்கிறத பார்க்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதனோட முக்கியத்துவத்தை அவங்களுக்கு தெரியல. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ரயில் பாதைக்கு இடையில போடப்படும் கற்களுக்கு பதிலாக அந்த செங்கல்லை பயன்படுத்துகிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் லாகூர்லேருந்து கராச்சிக்கு ரயில் பாதை போடும்போது. அப்புறமா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மொகஞ்சதாரோ நகரங்களை ஆய்வு ஆய்வு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன செய்யுதுன்னா, நீண்டதான மறைந்து கிடந்த நகரத்தின் எஞ்சிய பகுதிகளை உலகத்தின் பார்வைக்கு கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் யார் சொல்லுங்கள்?
ஜான் மார்ஷல். அவர் என்ன செய்கிறாருன்னா, ஹரப்பாவுக்கும் மொகஞ்சதாரோக்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது இரண்டுமே என்னது, பெரிய நாகரிகத்தை சேர்ந்த வெவ்வேறு பகுதிகள் என்ற முடிவுக்கு வரார். யார்? John Marshall. ஹரப்பாவிலும் மொகஞ்சதாரோவிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மட்பாண்டங்களிடையே சிறிய அளவு வேறுபாடு இருப்பதை ஆராய்ச்சியாளர்களும் பார்த்துருக்காங்க, கண்டறிந்திருக்காங்க. எனவே ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட மிக பழமையானது என முடிவுக்கு வராங்க. அப்போ ஹரப்பா நாகரிகம் ரொம்ப பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. மொகஞ்சதாரோவை விட மிக பழமையானது எதுனா ஹரப்பா நாகரிகம். அடுத்தது என்னுடைய கால வரையறை. வாங்க கால வரையறைக்கு போகலாம். புவி எல்லை இது எங்கே இருக்குது? தெற்கு ஆசியாவில் இருக்குது. காலப்பகுதி வெண்கல காலம். நீங்கள் படிச்சிருக்கலாம், கற்காலம் அப்படி, அப்புறம் வெண்கல காலம், அப்புறம் இரும்பு காலம்லாம் வரும். இப்போ சிந்து சமவெளி எது? வெண்கல காலம். என்னுடைய காலம் என்னென்னா கிமு பொது ஆண்டுக்கு முன் மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம். கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை மூலம் முடிவு செய்யப்பட்டது. என்னுடைய பரப்பு என்னது? பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். நகரங்கள் ஆறு பெரிய நகரங்கள், கிராமங்கள் இரநூறுக்கும் மேற்பட்டவை. இப்போ ஒரு தகவல் சொல்கிறாங்க. வெண்கல காலம் என்பது மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலமாகும். அடுத்தது ஹரப்பா நாகரிகம். இதெல்லாம் ஹரப்பா நாகரிகம் இருந்த இடம். மேலே மந்த்ரா, இது மேப் கொடுத்து கேட்டாலும் கேட்க சான்ஸ் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்குங்க இந்த மேப்லாம். ஃபஸ்ட்டு மந்தா மேலே இருக்குது, அது கீழே ராகிர்கிரி, மிட்டாதாய், ஹரப்பா, காலிபங்கன், கன்வேரி வாலா, மொகஞ்சதாரோ, கோட்டிஜி, அம்ரி. கீழே வந்தீங்கன்னா தோலவீரா, லோத்தல். இதில் எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது, ஓரமாக லோத்தல்லாம். அடுத்தது வாங்க நகர நாகரிகம். ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம். ஏன்னா சிறப்பான நகர திட்டமிடல் இருந்திருக்கு, சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு, தூய்மைக்கு பொது சுகாதாரத்துக்கும் அதிக முன்னுரிமை, தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள், அப்புறம் விவசாயம் மற்றும் கைவினை தொழிலுக்கு தொழில்களுக்கான திடமான அடித்தளம் இருந்திருக்கு. அடுத்தது ஹரப்பா நாகரிகத்தின் தனித்தன்மை என்னதுன்னு பார்ப்போம். சிந்துவெளி நகரத்தின் சிறப்பம்சமே திட்டமிட்ட நகர அமைப்பு. திட்டமிட்ட நகர அமைப்பு இரண்டு பகுதியாக இருந்திருக்கு. என்னென்னா மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு. மேல் நகர அமைப்பில் என்ன இருந்திருக்கு? நகரத்தின் மேல் பகுதி சற்று உயரமானது, அதான் கோட்டைன்னு சொல்கிறாங்க. நகர நிர்வாகிகள் இதை பயன்படுத்தியிருக்காங்க. நகர நிர்வாகிகள் தான் அங்கே இருந்திருக்காங்க கோட்டையில். அப்புறம் பெருங்களமும் தானிய களஞ்சியமும் இருந்திருக்கு. பெருங்குளம் தானிய களஞ்சியமும் இருந்திருக்கு. அடுத்து கீழ்நகரத்துக்கு வருவோம் வாங்க. கீழ்நகர அமைப்பில் என்ன இருந்திருக்குன்னா நகரத்தின் கிழக்கு பகுதி சற்று தாழ்ந்த உயரமுடையது, அதிக பரப்பு கொண்டது.
அங்கே தான் யார் இருந்திருக்காங்க? ம பொதுமக்கள் வசிக்கும் இடமாக இருந்திருக்கு. அப்போ கீழ்நகர அமைப்பில் பொதுமக்கள் இருந்திருக்காங்க, மேல்நகர அமைப்பில் நகர நிர்வாகிகள் இருந்திருக்காங்க. அடுத்து வாங்க, மெகர்கர் சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி. சிந்துவெளி நாகரிகம் அதனுடைய காலத்துக்கு முன்னாடி இரு மெகர்கர் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. மெகர்கர் ஒரு புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம். கற்கால மக்கள். ஆனால் சிந்து சமவெளின்னு அது செம்பு காலம். இவங்க கற்காலத்தை பற்றி சொல்கிறாங்க. மெகர்கர் அதுக்கு முன்னாடி வாழ்ந்த பகுதி பற்றி சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தான் நாட்டில் பலூசிஸ்தான் மாநிலத்தில் போலான் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. இது தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்ததாக கண்டறியப்பட்ட இடங்களுள் ஒன்று. மக்கள் வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டதுக்கான சான்று இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. மெகர்கல்ல மெகர்கர் அங்கே வேளாண்மை நடந்திருக்கு, கால்நடை வளர்ப்பும் செஞ்சுருக்காங்க. என்னுடைய காலம்னா பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஒட்டிய காலத்திலே மெகர்கரின் நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை நிலவுவதற்கான தொல்லியல் சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இப்போ வாங்க சிந்துவெளி நாகரிகத்தினுடைய வீடுகள் அமைப்பு இப்படி தான் இருந்திருக்கு இந்த படத்தில் இருக்க மாதிரி. அடுத்து வாங்க, தெரு தெருக்கள் வந்து சட்டக வடிவமைப்பு இருந்திருக்கு. தெருக்கள் நேராக அமைக்கப்பட்டிருந்தன. அவை வடக்கு தெற்கு கிழக்கு மேற்காக சென்றன. ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டி கொண்டன அப்படின்னு சொல்கிறாங்க. செங்கோணம்னா தொண்ணூறு டிகிரி டானா மாதிரி இருக்கும். அடுத்தது சாலைகள் எப்படி இருந்ததுன்னா அகலமாகவும் வளைவான முனைகள் கொண்டதாகவும் இருந்தன. வீடுகளின் தெருக்கள் இரு ஓரங்களும் சீராக அமைக்கப்பட்டிருந்தன. வீடுகள் ஒன்று அல்லது இரண்டு மாடி அடுக்குகள் கொண்டதாக இருந்திருக்கு. அப்புறமா பெரும்பாலான வீடுகள் என்ன எப்படி இருந்ததுன்னா பல அறைகள், ஒரு முற்றம், ஒரு கிணறு இருந்தது. ஆனால் எல்லார் வீட்டிலும் எப்படி இருந்ததுன்னா ஒவ்வொரு வீட்டிலும் கழிவறையும் குளியலறையும் இருந்தது அப்படின்றாங்க. வீடுகள் சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவையாலும் கட்டப்பட்டிருந்தன. சூரிய வெப்பத்தில் உலர வைக்கப்பட்ட செங்கற்களும் பயன்படுத்தப்பட்டன. பெரும்பாலான செங்கற்கள் சீரான அளவுகள் உடையதாகவே இருந்தன. கூரைகள் சமதளமாக இருந்தன. அடுத்தது அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ இல்லைன்றாங்க. ஏன்னா அதுக்கான சான்று எதுவும் இல்லை அப்படின்றாங்க. அடுத்து பாருங்கள், கட்டடங்கள் கட்டுவதற்கு ஏன் சுண்ட சுட்ட செங்கற்களை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அது வலுவானவை, கடினமானவை, நிலைத்து நிற்கக்கூடியவை, நெருப்பை கூட தாங்குபவை, மேலும் அவை நீரில் கரைவதில்லை. ஆமாம், சுட்ட செங்கற்கள் என்னது? நீரில் கரையாது. அடுத்து பாருங்கள், கழிவு நீர் அமைப்பு. இதுதான் கழிவுநீர் அமைப்பு. எப்படின்னா ஏறத்தாழ எல்லா நகரங்களும் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்தது. வடிகால்கள் செங்கற்களால் கொண்டு கல் தட்டைகளை கொண்டும் மூடப்பட்டிருந்தன. வடிகால் கழிவுநீர் தேங்காமல் செல்ல வசதியாக லேசான மென்சரிவை கொண்டிருந்தது. கழிவுப் பொருட்களை அப்புறப்படுத்துவதற்கான துளைகளும் சரியான இடைவெளியில் அமைக்கப்பட்டிருந்தன. வீட்டிலிருந்து கழிவுநீர் பல தெருக்களின் கீழ் அமைக்கப்பட்டிருந்த குழாய்கள் மூலமாக முக்கிய வடிகாலை சென்றடையுமாறு அமைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் திடக்கழிவுகளை தேக்குவதற்கான குழிகள் இருந்தன. ஆமாம், கழிவு நீர் இருந்து முதல்ல அந்த குழியில் தான் விழும். அங்கே திடப்பொருள்லாம் தங்கிரும். அதுக்கப்புறமா நீர் மட்டும் அங்கேருந்து வெளியேறிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பெருங்குளம், பெருங்குளம் எங்கே இருந்தது? மொகஞ்சதாரால இருக்குது. இந்த பெருங்குளம் எங்கே இருக்குதுன்னா மொகஞ்சதாரில் இருக்குது. பாருங்கள், இந்த குளம் இதுதான் பெருங்குளம். எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள் அந்த காலத்தில். இப்போ இதை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த பெருங்குளமானது நன்கு அகன்று செவ்வக வடிவத்தில் அமைந்திருந்த நீர்த்தேக்கம். என்ன வடிவம் கேட்டால் செவ்வக வடிவம். இது நகரின் நடுவில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நீர் கசியாமல் இருக்க கட்டுமானத்துக்கான மிக பழமையான சான்று இது. இக்குளத்தின் சுவர்கள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டு நீர் கசியாமல் இருப்பதற்காக சுவரிலும் தளத்திலும் பல அடுக்குகள் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருந்தன. இதனுடைய வடபுறத்திலும் தென்புறத்திலும் குளத்திற்கு செல்ல படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருந்தன. படிக்கட்டிலே படிக்கட்டு எங்கே இருந்தது? வடபுறத்திலும் தென்புறத்திலும் இருந்தது. குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறமும் அறைகள் உள்ளன. எத்தனை புறம் அறைகள் இருந்ததுன்னா மூன்று மூன்று புறமும் அறைகள் இருந்தன. அருகிலிருந்த கிணற்றிலிருந்து நீர் இறைக்கப்பட்டு பெருங்குளத்தில் விடப்பட்டது. உபயோகப்படுத்தப்பட்ட நீர் வெளியேறவும் வகை செய்யப்பட்டிருந்தன. அப்போ அடுத்தது தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் எங்கே இருக்குது? ஹரப்பாவில் இருக்குது. வாங்க, தானிய களஞ்சியம் செங்கற்களால் அடித்தளமிட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பு. இவை தானியங்களை சேகரித்து வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டன. தளவெடுப்புகளில் கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள் மற்றும் பருப்பு வகைகள் மிச்சங்கள் சிதறி காணப்பட்டன அப்படின்றாங்க. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகிர்கரியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அப்போ ராகிர்கரி எங்கே இருக்குது? ஹரியானா மாநி மாநிலத்தில் இருக்குது. இது முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது அப்படின்றாங்க. மாபெரும் கட்டடங்கள். மொகஞ்சதாரோவில் இருந்த இன்னொரு மீ மிகப்பெரிய பொது கட்டடம் கூட்ட அரங்கு அப்படின்றாங்க. இந்த கூட்ட அரங்கு எப்படி இருந்ததுன்னா இருபது தூண்கள் நான்கு வரிசைகளை கொண்டு பரந்து விரிந்த கூடமாகும். இருபது தூண்கள் நான்கு வரிசைகள் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஹரப்பா மக்கள் வணிகம் மற்றும் போக்குவரத்தை பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்தனர். தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவுகள் அவர்களால் பயன்படுத்தப்பட்டன. பொருட்களின் நிலத்தை அளவிட அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சிகளை பயன்படுத்தினர். அவர்கள் சக்கர வண்டிகளை பயன்படுத்தினர். ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர். ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்கள், அதாவது ஒரு திக்னஸாக ரவுண்டாக இருக்கும் அப்படின்றாங்க. வள அடுத்தது வட்டமாக இருக்கும். மெசபடோமியாவுடன் விரிவான கடல் வணிகம் நடைபெற்றிருந்தது.
சிந்து வெளி முத்திரைகள் தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டைய மெசபடோமியாவிலும் உள்ள சுமேர் பகுதியில் கிடைத்துள்ளமை இதை உறுதிப்படுத்துகிறது. மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதியில் கிடைத்திருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது சுமேரிய அங்காடி பேரரசுக்கு பேரரசுக்கு உட்பட்ட அரசன் யார்னா நாராம் சிங் என்பவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுகா எனும் இடத்தில் இருந்து அணிகலன்கள் வாங்கியதாக நாராம் சிங் குறித்த காவியத்தில் கூறப்பட்டுள்ளது. அடுத்தது போக்குவரத்து காளைகளை பயன்படுத்தினர். போக்குவரத்துக்கு காளைகளை பயன்படுத்தியிருக்காங்க. பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதை போன்று உருளை வடிவ முத்திரைகள் சிந்துவெளி சிந்துவெளி பகுதியிலும் காணப்பட்டன அப்படின்றாங்க. இது இரு பகுதிகளுக்கும் இடையில் வணிகம் நடைபெற்றது காட்டுகிறது அப்படின்றாங்க. அடுத்தது கப்பல் கட்டும் தளம் எங்கே? லோத்தல். இதான்பா லோத்தல். தற்கால குஜராத்தில் உள்ள லோத்தலில் கப்பல் கட்டும் மற்றும் சப்பனிடம் தளம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. லோத்தல் எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது. இது அவர்கள் மேற்கண்ட கடல் வணிகத்தை உறுதிப்படுத்துகிறது. லோத்தல் என்னும் இடம் குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் துணையாற்றின் கரையில் அமைந்துள்ளது. சபர்மதி ஆறு எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது. அதனுடைய துணை ஆற்றங்கரையில் தான் இது இருந்திருக்கு லோத்தல். அடுத்தது மொகஞ்சதாரோ தலைவர், அவரை பற்றி பார்க்கலாம் வாங்க. அமர்ந்த நிலையிலே ஒரு ஆண் சிலை மொகஞ்சதாரோவில் உள்ள ஒரு கட்டிடத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நெற்றியில் ஒரு தலைப்பட்டியுடன் வலதுகை மேல்புறத்தில் ஒரு சிறிய அணிகலனுடன் காணப்படுகிறது. நெற்றியில் ஒரு தலைப்பட்டையும் வலது வலது கையினுடைய மேல் பகுதியில் ஒரு சிறிய அணிக அணிகலன் இருந்திருக்குன்றாங்க. அப்புறமா அதன் தலைமுடியும் தாடியும் நன்றாக ஒழுங்குபடுத்தப்பட்டு காணப்படு காணப்பட்டதுன்றாங்க. காதுகளின் கீழ் காணப்படும் இரு துளைகள் தலையில் அணியப்படும் அணிகலன்களை காது வரை இணைக்க ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம். அப்புறமா என்ன செய்கிறாங்கன்னா இடது தோள் பூக்கள் மற்றும் வளையங்களின் வடிவமைப்பில் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மேலங்கி மூடப்பட்டுள்ளது. இடது தோள் என்னது? ஒரு மேலங்கி இருக்குது. அதில் எப்படி இருக்குது? பூக்கள் மற்றும் வளையங்களின் வடிவமைப்பில் அலங்கரிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது போன்ற வடிவமைப்பு வடிவமைப்பு அப்பகுதியில் உள்ள மக்களால் இன்றளவும் பயன்படுத்த பயன்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது அப்படின்றாங்க. அடுத்தது தொழில்நுட்பம். சிந்துவெளி நகர மக்கள் தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகளை உருவாக்கினர். குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல். எங்கே? குஜராத்தில் லோத்தலில் தந்தத்திலான ஒரு அளவுகோல் ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது அப்படின்றாங்க. அந்த அளவீடு எவ்வளவு? ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் வரைக்கும் சிறிய அளவீடுன்னு சொல்கிறாங்க. அது அதன் சமகாலத்தின் நாகரிகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோலில் இதுதான் மிகச்சிறிய பிரிவு அப்படின்றாங்க. ஒரு தகவல் ப சொல்கிறாங்க பாருங்கள். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுன்னு கேட்டாங்கன்னா செம்பு. மனிதன் முதல்ல பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுன்னா செம்பு.
அடுத்தது இங்கே பாருங்கள், மொகஞ்சதாரோவில் இன்னொன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. வெண்கலத்தால் ஆன இந்த சிறிய பெண் சிலை கிடைத்ததுன்றாங்க. நடனமாது என்று குறிப்பிடப்படுகிற இந்த சிலையை பார்த்தவர் யார்? Sir John Marshall. முதலில் இந்த சிலையை நான் பார்த்தபோது இது வரலாற்றில் முந்தைய காலத்தில் உருவாக்க முறையை சார்ந்தது என்று நம்புவதற்கு கடினமாக இருந்தது. ஏனெனில் இது போன்ற உருவாக்கம் பண்டைய மக்களுக்கு கிரேக்க காலம் வரை தெரியவில்லை. இவை ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என நினைத்தேன். இச்சிலைகள் அக்கால கட்டத்துக்கு உரியதாகவே இருந்தன. யார் சொன்னது? சர் ஜான் மார்ஷல் சொல்கிறார். அடுத்தது கேவிடி. கேவிடின்னா என்னது? கொற்கை, வஞ்சி, தொண்டி, அதான் கேவிடி. என்னென்ன கேவிடினா, பாகிஸ்தானில் இன்றும் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உரை, கூடல் நகர் அப்படின்ற பேரில் இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களும் உள்ள இடங்கள் ஆப்கானிஸ்தானில் உள்ளது அப்படின்றாங்க. அப்போ கொற்கையும் பூம்புகார் போன்ற பேர் எங்கே இருக்குன்னா ஆப்கானிஸ்தானில் இருக்குது. அப்போ கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உரை, கூடல் நகர் இதெல்லாம் எங்கே இருக்குது? பாகிஸ்தானில் இருக்குது இந்த பேர். அடுத்தது ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகளான எங்கே இருக்குது? ஆப்கானிஸ் ஆப்கானிஸ்தானில் இருக்கிற ஆறு என்னென்னா காவிரி, பொருன்ஸ் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரி, வாலா மற்றும் பொருணை ஆகிய பெயர்கள் தமிழ் சொற்கள் முழுமையாக பிரதிபலிக்கின்றன அப்படின்றாங்க. இதான்பா மேப், இன்றைய மேப்பு. ஆப்கானிஸ்தான் மேலே இருக்குது, அதுக்கு கீழே பாகிஸ்தான், அதுக்கு கீழே இந்தியா இருக்குது. இந்த இடத்துல தான் சிந்துவெளி நாகரிகம் இருந்திருக்கு. அடுத்தது சிந்துவெளி நாகரிகத்தின் மறைந்த பொக்கிஷங்களை பற்றி உனக்கு தெரியுமான்னு கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அந் அவங்க என்னது நகை அணிஞ்சிருக்காங்க, ஆண் பெண் இருவரும் அணிஞ்சிருக்காங்க அப்படின்றாங்க. கழுத்தணிகள், கையணிகள், வளையல்கள், மோதிரங்கள், காதணிகள் மற்றும் காலணிகள் மற்றும் முதலியவற்றை அணிந்திருக்காங்க. தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் அப்படி இதெல்லாம் செஞ்சுருக்காங்க அணிகலன்கள். அடுத்த ஒரு தகவலை படி சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை தெரியாதுன்றாங்க, அறியவில்லை. சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர் அப்படின்றாங்க. அடுத்தது அவர்களை நிர்வகித்தது யார்? நகர திட்டமிடல் நிர்வகிக்கவும், வணிகத்தை மேம்படுத்தவும், நகரத்தில் அமைதியை நிலைநாட்டவும், வடிகால் அமைப்பை பராமரிக்கும் ஒரு அதிகார மையம் இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? வரலாற்று ஆசிரியர்கள் நம்புகிறாங்க. அடுத்து எங்களோட தொழில் என்னது?
சிந்துவெளி மக்களின் முதன்மையான தொழில் பற்றி எதுவும் தெரியவில்லை. எனினும் வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வனைதல் பானை வனைதல், அணிகலன்கள் செய்தல் போன்றவற்றில் ஈடுபட்டனர். அங்கு வர்த்தகம், வணிகர்கள் மற்றும் கைவினை கைவினைஞர்களும் இருந்தனர். கால்நடை வளர்ப்பு அவர்களது தொழிலாக இருந்தது. அவர்கள் சக்கரத்தின் பயனையும் அறிந்திருந்தனர். மண்பாண்டங்கள் சக்கரங்களை கொண்டு உருவாக்கினர். அவை தீயிலிட்டு தீயிலிட்டு சுடப்பட்டன. இங்கே பாருங்கள், பானையை இதை சக்கரத்தை வச்சு தான் செஞ்சுருக்காங்க மண்பாண்டங்கள். அங்கு கிடைத்த உடைந்த பானை துண்டுகள் விலங்குகளின் உருவங்களுடன் வடிவில் வடிவியல் வடிவமைப்புகளுடன் காணப்படுகின்றன அப்படின்றாங்க. அடுத்து இவங்களோட சமய நம்பிக்கை. சிந்துவெளி மக்களின் வழிபாடு மற்றும் அவர்களின் மத நடவடிக்கைகளை பற்றி எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. அங்கு கிடைக்கப்பட்ட பெண் சிலைகள் மூலம் சிந்துவெளி மக்களிடையே தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் என தெரிகிறது. கலைத்திறன். பொம்மை வண்டிகள், தலையையும் கால்களையும் அசைக்கக்கூடிய பசும் பொம்மைகள், களிமண் பந்துகள், சிறிய பொம்மைகள், சிறிய களிமண் குரங்கு, சுடுமண் பொம்மைகள், கொட்டைகளை கொறிக்கும் அணில் அணில் பொம்மைகள், மண்ணால் ஆன நாய்கள், நடனமாடும் ஆண் பொம்மை போன்றவையும் கிடைத்திருக்கு. இந்த பொம்மையெல்லாம் கிடைச்சிருக்கு. சுடுமண்ணால் செய்யப்பட்ட பல்வேறு வகையான பொம்மைகளின் மக்களின் விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு ஆர்வத்தை காட்டுகின்றன அப்படின்றாங்க. அவங்க பொழுதுபோக்கு விளையாட்டுலாம் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஹரப்பா நகரத்தில் நடந்தது என்ன, கடைசி என்ன நடந்ததுன்னு சொல்கிறாங்க. கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கியது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில். ஆற்றின் கரையில் உள்ள அதன் நகரங்களில் அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, சுற்றுச்சூழல் மாற்றம், படையெடுப்பு, இயற்கை சீற்றங்கள், காலநிலை மாற்றம், காடுகள் அழிதல், தொற்று நோய் தாக்குதல் இதெல்லாம் காரணமாக இருந்திருக்கலாம் அப்படின்றாங்க. முதல் எழுத்து வடிவம் சுமேரிய சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. அடுத்தது மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. சிந்துவெளி நாகரிகம் பொதுவான உண்மைகள் என்னென்னா, உலகில் மிக பழமையான நாகரிகங்களில் ஒன்று. பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது. முதன் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள். உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள். மேம்பட்ட சுகாதாரம் மற்றும் வடிகால் அமைப்பு. சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வு மேலோங்கி இருந்தது. அடுத்தது கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை அப்படின்னு நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லைங்களா, அதனுடைய விளக்கம் இங்கே இருக்குது. கார்பனின் கதிரியக்க ஐசோடோப்பான கார்பன் பதினாலை பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை அறியும் முறை கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் பதினாலு சி பதினாலு முறை என்று அழைக்கப்படுகிறது.
மீள் பார்வை. ஏன்னா பாடம் முடிஞ்சிருச்சு, கடைசியாக அதனுடைய மீள் பார்வை பார்க்குறோம் வாங்க. எப்பொழுதும் மனிதன் நிலையாக வாழ ஆரம்பித்தானோ அதுவே நாகரிகத்தின் தொடக்கமாக குறிக்கப்பட்டது. நாகரிகம் வளர ஆற்றங்கரைகள் முக்கிய பங்கு வகித்தன. ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகமாகும். நன்கு திட்டமிடப்பட்ட நகரங்களும் சரியான கோணங்களில் ஒன்றை ஒன்று வெட்டுகிற அகலமான சாலைகளும் மூடப்பட்ட வடிகால் வசதிகளும் இருந்தன. மக்களிடையே வியக்கத்தக்க பொறியியல் திறனும் இருந்திரு இருந்திருக்கிறது. மொகஞ்சதாரோவில் காணப்பட்ட பெருங்குளமே உலகின் முதன் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளமாகும். நாகரிகத்தின் பரப்பளவு இங்கே போட்டாங்க பாருங்கள், அதனுடைய எல்லைகளை. மேற்கு என்ன இருந்துக்குன்னா பலூச்சிஸ்தானில் மக்ரான் கடற்கரை வரை, கிழக்கில் காகர் ஹாக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை, வடகிழக்கில் ஆப்கானிஸ்தான் வரை இருந்திருக்கு, தெற்கில் மகாராஷ்டிரா வரை பரவி இருந்தது. இதை நம்ம பொறுத்துக்களை கேட்க சான்ஸ் இருக்குது. அப்போ மேற்கில் பலூச்சிஸ்தான் மக்ரான் கடற்கரை வரை, கிழக்கில் காகர் ஹாக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை, வடகிழக்கில் ஆப்கானிஸ்தான் வரை, தெற்கில் மகாராஷ்டிரா வரை பரவி இருந்தது. உலகம் அந்நாளில் இந்த மாரி தான் இருந்திருக்கு. என்னென்னா கிசா பிரமிடு, ஊர்ஜி குராட், அபு சிம்பல் இதை பற்றி போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு குக் குக்பு மன்னரால் சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்டது இது கிசா பிரமிடு. அடுத்தது மெசபடோமியா, சுமேரியர் காலம். உர் நம்மு உர் நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்டது ஊர்ஜி குராட். அப்புறமா எகிப்து அரசன் இரண்டாம் ரமேசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்கள் உள்ள இடம் அபு சிம்பல். அப்புறம் பாருங்கள் கலைச்சொற்கள். தொல்பொருள் ஆய்வாளர், ஆர்கியாலஜிக்கல், அகழ்வாராய்ச்சி, இதெல்லாம் கலைச்சொற்களை கேட்க சான்ஸ் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்குங்க. எக்ஸ்கேவேஷன் நகரமயமாக்கல், அர்பனைசேஷன் சித்திர எழுத்து, பிக்டோகிராஃப் மாவுக்கல் ஒரு வகை கல், ஒரு வகை ஒரு கல் வகை. மாவுக்கல் என்னது? அந்த சிலை ஒன்று கண்டுபிடிச்சாங்க இல்லையா, அதான். ஸ்டீல ஸ்டீலைட் நூலை சுற்றி வைப்பதற்கான சுழல் அச்சுகள், ஸ்பிண்டில்ஸ் நிலக்கல், இயற்கை தார், பிட்மேன் கைத்திறன், ஆர்டிஃபிகேட் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடம் இடம், டாக் யார்டு முத்திரை சீல். இதுக்கப்புறம் பயிற்சி வினாக்களுக்கு நம்ம இதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கமெண்ட்டை உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.